இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ள, அவங்க அப்பன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலில் விழுந்து வாங்கிய பதவி அந்த முதலமைச்சர் பதவி. நேரடியாக வெற்றி பெற்று எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் அவர் ஜெயிக்கவில்லை.
Taste Daily. Taste the Daily.
MGR அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து சிகிச்சை, அதை குண்டு அடிப்பட்டு எம் ஆர் ராதா சுட்ட குண்டு அடிப்பட்டு அவர் படுத்திருக்கிறார். மரியாதை நிமித்தமாக வர சொல்லுங்க பார்க்கலான்னு காலை பிடிச்சிட்டு விடலையா எம்ஜிஆர். நீங்க தான் எல்லா எம்எல்ஏக்கு சொல்லணும், எல்லாரும் நாவலர் முதலமைச்சராக இருக்கிறான்னு சொல்றாங்க, அதனால நீங்க சொன்னீங்கன்னா எல்லாரும் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இல்லப்பா அவர் நல்ல மனுஷன், அவரே வரட்டும், ஆட்சிக்கு நல்லது போதும்னு சொல்லி எல்லாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்க தான் நீங்க தான் முதலமைச்சராகன்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் அவர் தே தேர்த்திக்கிட்டு எல்லாருக்கும் வர சொல்லி எம்எல்ஏக்களை வர சொல்லி இருக்கட்டும்பா பார்த்துக்கலாம்னு சொன்னார். யாரும் முதலமைச்சராகிறார். ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ள, அவங்க அப்பன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலில் விழுந்து வாங்கிய பதவி அந்த முதலமைச்சர் பதவி. நேரடியாக வெற்றி பெற்று எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் அவர் ஜெயிக்கவில்லை. எம்ஜிஆர் போட்ட பிச்சை அது. விளையாட்டில் தோழர்களே, தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், தர்மம் வெல்லும் என்பது புரட்சி தலைவர் காலத்து சரித்திரம். எம்ஜிஆர் இருக்கின்ற வரை கருணாநிதியால் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வர முடியவில்லை. இன்று நடந்திருக்கிற தேர்தலில் இருபத்தி ஒன்று நடந்த தேர்தல், பத்தொன்பது நடந்த தேர்தல் என்ன? பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கி எம்பிகளாக திமுக வெற்றி பெற்றார்கள். ஆனால் இருபத்தி ஒன்னிலே நம்முடைய நடந்த தேர்தலில் நம்முடைய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் நாலு வருடம் மூணு மாதம் இருந்தார்கள். அந்த சாதனைகளை இன்றைக்கு சொல்லி நாம் ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு எடப்பாடியார் சொல்லிய ஏழு பாயிண்ட் ஐந்து சதவீதத்தில் ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் நீட் தேர்விலே தேர்வு செய்ய முடியாமல் அவருடைய கோட்டாவிலே இன்றைக்கு ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் இன்றைக்கு மருத்துவர்களாக ஒரு பைசா செலவு இல்லாமல் அரசாங்க பணத்திலே இன்றைக்கு வெற்றி தேடி தந்த திருமகன் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். எத்தனை சாதனைகள், எத்தனை பிரச்சனைகள், யாராவது குறை சொல்ல முடியுமா? ஒற்றை தலைமை வேண்டும் என்று சொல்லி இந்த ஆட்சிக்கு, இந்த கட்சிக்கு முதல் பொதுச் செயலாளர் ஆனார்கள். அன்றைக்கு போட்ட வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்து அத்தனை வழக்குகளும் இறைவன் இருக்கிறான் என்பதை காட்டுவதற்காக அவருக்கு அத்தனை தீர்ப்பு அவர் சாதகமாக வந்தது. இரட்டை இலை எடப்பாடிக்கு சொந்தம், அதிமுக அலுவலகம் எடப்பாடிக்கு சொந்தம், அதிமுக கட்சி அவருக்கு சொந்தம். பொதுச் செயலாளர் என்ற முறையிலே அவர் அனைத்து பணிகளையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல, புரட்சி தலைவர் அம்மாவை போல பார்க்கலாம், எல்லாம் நடத்தலாம் என்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகு நம்முடைய துரோகிகள் இன்றைக்கும் அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது நிச்சயமாக நடக்காது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆன்மாவும் அம்மாவின் ஆன்மாவும் இறைவன் உருவத்திலே இன்றைக்கு எடப்பாடியை சித்தரித்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் ஆட்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் செயற்குழு, பொதுக்குழு, ஆட்சி கட்சியின் அத்தனை கூட்டங்களிலுமே நாங்கள் சொல்லுகிறோம், இருக்கிற ஒரு ஒன்றிய செயலாளர், அவர் தேர்ந்தெடுக்கிற மாவட்ட செயலாளர், அவர் தேர்ந்தெடுக்கிற தலைமைச் செயலாளர், அவர் தேர்ந்தெடுக்கிற பொதுச் செயலாளர், அத்தனை பேர் ஒன்றாக சேர்ந்து நூற்றுக்கு நூறு இந்த தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்திலே பொதுச் செயலாளராக எடப்பாடி வர வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் போட்டு கொடுத்து இன்றைக்கு வென்றிருக்கிறது. இதற்கு பிறகும் பணத்தை வைத்து நம்முடைய ஆட்சியை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தான் அவருடைய அப்பாவுக்கு நாணயத்தை கொடுப்பதற்கு அங்கே மோடி அரசாங்கம் சென்று ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை வைத்து அவர் விழா நடத்துகிறார். நம்முடைய எடப்பாடி அவர்கள் கேட்கிறார்கள், ஒரு பக்கம் பிஜேபி வேண்டாம் என்கிறீர்கள், அந்த நிதி கூட்டத்திற்கு போக மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு நமக்கு சதி செய்ய சதி செய்கிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் அப்பாவுக்கு நாணயம் வெளியிட வேண்டும் என்று சொல்லி அவர் அழைக்கிறீர்கள். நீங்கள் அந்த பிஜேபியோடு ஒட்டி உறவாடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு இதை விட வேறு சாட்சி தேவையே இல்லை. ரகசியமாக வேண்டாம், பகிரங்கமாக பிஜேபியோட சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர் பேசுகிறார், பதில் சொல்கிறார். பழனிசாமிக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒரு மத்திய அரசாங்கம் நடத்துகிறதெல்லாம் நாங்கள் என்ன செய்ய முடியும்? அவருக்கு மூளையே இல்லை, நான் என்ன செய்வது அப்படின்னு அருமையான பதிலை எடப்பாடி சொல்கிறார். நான் சொல்லியது சத்தியத்திலும் சத்தியம். கள்ளர் பள்ளியை நம்முடைய பிற்பட்டோர் வகுப்புகளை சேர்ப்பதில் திட்டமே இல்லை அப்படின்னா அது நான் வேத வாக்கா? அதுல ஏசு ஏசு பகவான் சொல்லியதா? வேதம் எங்க பைபிள் இருந்து எழுதப்பட்டதா? இல்லை. ஆக நிறம் மாறுகிறவர்கள், நீங்கள் வார்த்தைக்கு உத்தரவாதம் தராதவர்கள். எனவேதான் இன்றைக்கு அறிக்கையை ராஜ் சத்யன் அவர்கள் இங்கே அருமை தம்பி நம்முடைய உதயகுமார் அவர்கள் சொல்லி இங்கே படித்தார்கள். நாற்பது ஜிஓவை அதைத்தான் நம்முடைய மரியாதைக்குரிய மாப்பிள்ளை திரு முருகன்ஜி அவர்களும் மரியாதைக்குரிய திரு கதிரவன் அவர்கள் மற்றவங்களும் பேர் அவசரத்தில் வரமாட்டேங்குது, கஞ்சி இல்லை காலையில், அதனால பேரை சொல்றேன்னு சொன்னாக்கா இந்த சூழ்நிலையில் நாற்பது ஜிஓவை ரத்து செய்ய வேண்டும்.
ராஜன் செல்லப்பா மருமகன் மாமா மாமா இருப்பா இருப்பா. நம்முடைய அந்த நாற்பது ஜிஓவை இப்ப நம்ம பேச நீங்க எல்லாம் பேசுறீங்க, நம்ம எல்லாம் சொன்னாங்க. அண்ணா திமுக கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை விட்டாரு, நாற்பது ஜிஓ ரத்தாகின்ற வரை போராட்டம் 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 தான் என்று சொல்லிவிட்டார்கள். யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் அண்ணா திமுக கழகத்துக்கு கிடையாது.
Taste Daily. Taste the Daily.